அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது வந்து முக்கியமான ஒரு ருத்ராட்சத்தோட ரகசியத்தை சொல்லித்தரேன். ருத்ராட்சம் எப்படி ஒரு மனுஷனோட கெட்டது நல்லது சொல்லித்தரோன்றது, ருத்ராட்சம் எப்படி பண்ணோம் அந்த அற்புதத்தை அன்றதை நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ருத்ராட்சம் ஒன்று நல்லதாக தேர்ந்தெடுத்துக்கோங்க. நீங்கள் கழுத்தில் போட்ட ருத்ராட்சமாக இருந்தாலும் சரி, இல்லை கடையில் ருத்ராட்சம் வாங்கினாலும் சரி, விலை மதிக்க முடியாத விலை அதிகமாக கொடுத்து வாங்கினாலும் அதெல்லாம் உங்களோட விருப்பம். அது ருத்ராட்சம் பண்ணுற ஒரு அற்புதத்தை நான் உங்களுக்கு காமிக்கிறேன், ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்குள்ளே என்ன இருக்குன்றது நீங்கள் தெரிஞ்சிக்கினாதான் நீங்கள் ரெண்டு அடுத்த ஸ்டெப்பு எடுக்க முடியும். நீங்கள் எடுத்த உடனே கெட்டது தான் இருக்குன்றது நீங்களே டிசைட் ஆயிடுறீங்க. வயிறு வலிக்குன்னா ஏதோ ஒருத்தவங்க மருந்து குத்துட்டேன்றாங்க. கை கால் வலிச்சா ஏதோ ஒன்று எனக்கு ஏவி விட்டாங்கன்றீங்க. அப்போ தீர்வு தான் என்ன? நீங்கள் தான் தீர்வு. நீங்கள் உங்களை செக் பண்ணலன்னா எல்லாருமே உங்களை ஒருத்தவங்களை ஃபூல் பண்ணலாம். இந்த ரகசியம் வந்து எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஊதி எடுத்தேன், மருந்தை 10 வாட்டி எடுத்தேன், இத்தனை வாட்டி எடுத்தேன், அத்தனை வாட்டிலாம் எடுத்தேன், ஆனால் சரியாகலை, எனக்கு ஏதோ வச்சிட்டாங்க அப்படிலாம் சொல்லிட்டு பெணாத்துறீங்க. சரி, ஓகே. என்னோட ஒரே ஒரு விண்ணப்பம் என்னடானா, நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கிறேன், ஜாதகத்தை பார்க்காம எதுவுமே முடிவு பண்ணக்கூடாது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். நான் எப்படி ப்ரூவ் பண்ணுறது? உங்கள் கையில் அது கிடையாது, அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. பண்ணாலும் 100ல் 20 பேருக்கு பண்ணலாம். ஒரு வாட்டி பண்ணி எடுக்கல, அது வேற மாதிரி இருக்கும் அதோட சிம்டம்ஸு. ஜாதகம் கூட அதே மாதிரி பண்ணணும்னு கூட நான் சொல்லியிருக்கிறேன். ஆனாலும் நீங்கள் கேட்குற மாதிரியே தெரில. சரி, ஓகே. உங்கள் உடம்ப வந்து உங்கள் உடம்புல எவ்வளோ சக்தி இருக்குது, கடவுளோட சக்தி எவ்வளோ இருக்குது, கெட்ட சக்தி இருக்கா நல்ல சக்தி இருக்கா, இதை எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு நூல் கட்டிக்கோங்க. ருத்ராட்சத்துக்குள்ளே இந்த மாதிரி முடி போட்டுக்கோங்க. இதை பாருங்க, இது ருத்ராட்சம் தான், ஓகேங்களா? இந்த ருத்ராட்சத்தில் கீழே வந்து கயிறில் முடி நாட் போட்டுக்கோங்க. ஏன்னா கீழே வந்து ஹோல்ஸ்லேருந்து கீழே விழாமல் இருக்கிறதுக்கு போட்டுட்டு இதை பாருங்க, இந்த மாதிரி இந்த சின்னதாக இது பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இதை பாருங்க, இந்த மாதிரி சின்னதாக பண்ணிவிட்டு இந்த விரலை இப்படி வச்சிடணும், ஓகேவா? இந்த விரலை வச்சுட்டு நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறதுனால நான் பிடிக்கிறது உங்களுக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் பிடிச்சாலும் வரும். உங்கள் உடம்புல இருக்கிற சக்தியை எப்படி கண்டுபிடிக்கலாம், ஓகேங்களா? நல்லதா கெட்டதா முடிவு பண்ணிக்கோங்க. எவ்வளோ சீக்கிரத்தில் இந்த ருத்ராட்சம் சுத்தம்னு பாருங்கள். ஃபேனெல்லாம் ஆஃப் பண்ணுங்க. ருத்ராட்சம் இதோ பாருங்க, நான் நார்மலாக தரையில் வைக்கிறேன்.
ருத்ராட்சம் சுத்துதான்னு பாருங்க. ரொம்ப நேரம் பாருங்க. இதை பாருங்க, என் கையில் எப்படின்னா உங்களுக்கு நான் ப்ரூவ் பண்ணுறேன். சுத்துதா? இதை பாருங்க, ருத்ராட்சம் எதனா சுத்துதா? நீங்கள் சொல்லுங்கள். ருத்ராட்சம் சுத்துதா? என் கை சுத்துதா? நான் ருத்ராட்சத்தை நிற்க தான் வச்சிருக்கிறேன். ஆமாம் தானே? எதனா துணியில் எதனா சக்தி இருக்கா? இல்லை. ஆனால் உங்களுக்குள்ளே எவ்வளோ சக்தி இருக்குது, கெட்டது இருக்கா நல்லது இருக்கான்றது தெரிய வரும். ஓகேங்களா? இப்போ சுத்தலைல்ல, இப்போ நான் உங்களை சுத்த இப்போ பாருங்கள் எப்படி சுத்துது பாருங்கள். ருத்ராட்சம் எவ்வளோ வைப்ரேஷன் இருந்தால் இப்படி அன்றத்துக்குள்ளே சுத்தம். ஒரு செகண்டுக்குள்ளேயே ருத்ராட்சம் ஃபாஸ்ட்டாக சுத்தம். வால் கிளாக் சைஸில், வால் கிளாக் வயசுல சுத்திச்சுன்னா உங்கள் உடம்புல எதுவும் இல்லை, கடவுளோட சக்தி உங்கள் உடம்புல இருக்குன்னு அர்த்தம். ரிவர்ஸில் சுத்திச்சுன்னா நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை பாருங்க, நானே எதுவும் ஆட்டல எதுவும் பண்ணல. இதை பாருங்க, ஓகேங்களா? நான் வந்து பிடிக்கிறேன், பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்க எப்படி வந்து அந்த ருத்ராட்சம். ஏன்னா எனக்கு வாட்டம் வரல, அதனால இப்படி பண்ணுறேன். நீங்கள் பாருங்கள், ருத்ராட்சத்தை ஃபஸ்ட்டு கீழே வைக்கிறேன். இதை பாருங்கள், உங்களுக்கு ப்ரூவ் பண்ணுறதுக்கு நான் கீழே வைக்கிறேன். வச்சிட்டேனா? ருத்ராட்சத்தை வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், இப்போது அந்த ருத்ராட்சத்தை நான் ஒன்றும் பண்ணல. இப்போ எவ்வளோ செகண்டில் இப்போ நம்ம கை வச்சிருக்கிறோம். கை வச்சதுக்கு அப்புறமா அந்த ருத்ராட்சம் எப்படி சுத்தும் பாருங்க. இதை பாருங்க, எவ்வளோ செகண்டில் சுத்துது பாருங்க. பாருங்க, நான் ஆட்டினா, நான் எதனா மேஜிக் பண்ணுறேனா? கிடையாது. நமக்குள்ள நல்ல சக்தி இருக்கா கெட்ட சக்தி இருக்கான்றது இந்த ருத்ராட்சம் சுத்துறதுல காமிக்கும். இதை பாருங்க, ருத்ராட்சம் தானா எப்படி சுத்துது பாருங்க. நான் உங்களுக்கு கேள்வி எதுக்கு இது ப்ரூவ் பண்ணோம்? நீங்கள் உங்களை நம்புங்க. உங்களை நம்பாம ஒரு விஷயத்தை நீங்களே ப்ரூவ் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் ருத்ராட்சம் எவ்வளோ நேரத்தில் சுத்துதுன்றது ஒரு கணக்கு இருக்கு. அந்த மாதிரி சுத்துனா மட்டும்தான் உங்கள் உடம்புல எதுவும் இல்லைன்னு அர்த்தம். ஓகேங்களா? இது காமிச்சிட்டேன் ப்ரூஃபு. இப்போ நான் அப்படியே நிற்க வைக்கிறேன். இதை பாருங்க, ருத்ராட்சத்தை நிற்க வைக்கிறேன். இப்போ நான் கையில் ஆட்டி காமிக்கிறேன். ரிவர்ஸில் சுற்றிச்சுன்னா கையில் ஆட்டுறேன். இப்போ நான் கையில் சுற்றி காமிக்கிறேன் பாருங்க. இதை பாருங்க, இப்படி சுற்றிச்சுன்னா உங்களுக்குள்ள கெட்டது இருக்குன்னு அர்த்தம். கையில் வச்சு. ஓகேங்களா? அதே ருத்ராட்சம் நான் உள்ளங்கையில் வச்சு காமிச்சேன் பார்த்தீங்களா? இப்படி சுற்றிச்சுன்னா உங்கள் உடம்புல எதுவும் இல்லைன்னு அர்த்தம். ரொம்ப நேரம் கழித்து சுற்றிச்சுன்னா உங்களுக்குள்ள ஒரு ஸ்டாமினா இல்லைன்னு அர்த்தம். இவ்வளோதான் விஷயம். தவிர நீங்கள் முடிவு பண்ணாமல் கெட்டது இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு நீங்களே தேர்ந்தெடுத்துடாதீங்க. ஜாதகமும் அந்த மாதிரி வேலை பண்ணும். அதனால் உங்கள் உடம்புல எந்த ஒரு கெட்ட துஷ்ட சக்தி எது இருந்தாலும் ருத்ராட்சத்தை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.